சார்பாக நடைபெறும் கண்டனங்களுக்கு வரவேற்றிருக்கும் தமிழக கட்சியின் தேனி மாவட்ட செயலாளர் தோழர் ஜாபர் சாதிக் அவர்களையும், உலமா சபையின் தேனி மாவட்ட துணைத் தலைவர் ஆலிம் அகமது அவர்களையும் இக்கண்டன ஆர்ப்பாட்டங்களுக்கு வருகை தருக என அன்போடு அழைக்கிறோம்.
இந்திய ஜனநாயகத்திற்கு எதிராக வகுப்பு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய பாஜக அரசு திரும்ப பெற வலியுறுத்தியும்
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். பாசிச பாஜக ஆட்சியை, பாசிச
உரிமையை பறிக்கும் வக்ஃபு சட்டத்தை, பறிக்கும் வக்ஃபு சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு. மக்களுக்கான ஒன்றிய அரசு, மக்களிடம் ஒன்றிய அரசு, மக்களுக்கான ஒன்றிய அரசு, மக்களுக்கு ஒன்றாத ஒன்றிய அரசு. சிதைக்காதே, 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 சிதைக்காதே. சார்பினை பாதுகாப்போம், காப்போம், காப்போம். சிறுபான்மை மக்களை காப்போம், காப்போம். மீறாதே, மீறாதே. அரசியல் சாசன சட்டத்தை மீறாதே, மீறாதே. தூண்டாதே, தூண்டாதே. பிரிவினையை தூண்டாதே. சீண்டாதே, சீண்டாதே. சமூகத்தை சீண்டாதே. வேண்டும், வேண்டும். மத சட்டம் திருத்தம் வேண்டும். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வகுப்பு சட்டத்தை, திட்டத்தை நிராகரிப்போம், நிராகரிப்போம். பறிக்காதே, பறிக்காதே. இஸ்லாமிய உரிமைகளை, இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே. எதற்கு, எதற்கு? வகுப்பு சொத்துக்களை பராமரிக்கும் குழுவில் மற்றவர்கள் எதற்கு? ஆபத்து, ஆபத்து. ஒன்றிய அரசால் வகுப்பு சொத்துக்களுக்கு ஆபத்து, ஆபத்து. வேண்டாம், வேண்டாம். ஒன்றிய அரசு வகுப்பு சட்ட திருத்த மசோதாவை வேண்டாம். வஞ்சிக்காதே, வஞ்சி.
இஸ்லாமியர்களுக்கு எதிரான வகுப்புவாரி சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தும் நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்வுக்கு ஜமாத்துல் உலமா சபையின் செயலாளர் தோழர் உஸ்மான் அலி காசிம் அவர்கள்.
தேனி மாவட்ட வடக்கு செயலாளர், தெற்கு மாவட்ட செயலாளர் முத்து பாண்டியன் அவர்களுடைய தலைமையிலும் மற்ற வக்ஃபோர்டுடைய திருத்த சட்டம் என்று சொல்லி மத்திய அரசால் சில வக்ஃபோர்டு சட்டத்தை திருத்தியிருக்கிறார்கள். அது ஏறத்தாழ 116 சட்டங்களை அவர்கள் திருத்திருக்கிறார்கள். ஆனால் வக்ஃபோர்டுடைய திருத்த சட்டம் அல்ல இருக்கிறார். என்றால் வக்ஃபு என்பது அரபு சூழலை சொல்ல போனால் ஒருத்தர் தன்னுடைய சொத்தை அபரிமிதமாக வக்ஃபு போர்டு என்று ஆரம்பிக்கப்பட்டு அது நீண்ட காலம் கிட்டத்தட்ட ஒரு அளவு கொடுக்கப்பட்டதல்ல. முற்றிலும் இஸ்லாமிய தனவந்தர்களால் வைத்திருக்கப்பட்ட சொத்து. இந்நாளடைவில் அவர்களுடைய தர்மம் இந்தியாவில் உள்ள வக்ஃபோருடைய சொத்துக்கள் மதிப்பு மூன்றாவது நாலாவது இடத்தில் இருக்கிறதுனால ஆனால் யாசகர்களுக்கு தர்மம் கொடுக்கிற சொத்து தான் வக்ஃபோருடைய சொத்து. அது மத்திய அரசு இடத்தில் தர்மம் கேட்கிறோம் என்பது எனக்கு தோணவில்லை. இந்த வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் கணவர்கள் அடக்கம் செய்கிறோமே, அதுவும் இந்த வக்ஃபோருடைய சொத்து தான் ஆகுது. அப்ப அந்த சொத்துக்களையும் கை வைக்கிறார். உயிருடன் இருக்கிறது ஒரு பத்தாது, இறந்தவர்கள் கை வைக்கிறார். இதைத்தான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ரெண்டாவது, அதற்கென்று ஒரு போர்டு இருக்குது, அதற்கென்று அரசாங்கம் நிர்ணயிக்கப்பட்டிருக்குது, அதற்கென்று அரசாங்கம் பொறுப்பான பொழுது ஒரு ஒருங்கிணைப்புடன் இந்திய அளவிலே அதுக்கு ஒன்று போர்டு இருக்குது. எல்லாமே அந்த வக்ஃபு சொத்துக்களை நிறைய காலேஜ்கள் உருவாகி அதை எடுத்துக்கொண்டு இன்னைக்கு வக்ஃபுடைய திருத்த சட்டம் எடுத்திருக்கிறாங்க. நாம் எல்லாம் மத்திய அரசை பார்த்து கேட்கிறது, நம்முடைய தோழர்கள் இதிலே கை வைத்ததுக்கு ஒரு இடம் தேவை ஏற்படும். அதுதான் நாங்கள் தமிழக அளவிலே ஜமாத் உலமா சபையின் சார்பாக வருகிற 13ஆம் தேதி மாவட்டம் எல்லாம் ஒரே இடத்தில் நாங்கள் கன்னட பொதுக்கூட்டம் நடத்துகிறோம். அதை தமிழக வெற்றி கழகத்திலே 2 மாவட்ட செயலாளர்களுக்கு மற்ற உறுப்பு நாங்கள் அழைப்பு கொடுக்கிறோம். இதை நாங்கள் ஜமாத் உலமா சபையின் சார்பாக சரி, அனைத்து இஸ்லாமிய சகோதரரும் சரி, அனைத்து தோழர்கள் கட்சிகளும் எல்லாரும் சேர்ந்து இதை நாம் உரத்த குரலில் நாம் எதிர்க்க வேண்டும். இதை கடுமையான போராட்டம், மக்கள் போராட்டம் வந்தால் மட்டும்தான் இந்த சட்டத்தை அவர் வாபஸ் வாங்குவார். முஸ்லீம், கோலா முஸ்லீம், சன்னி முஸ்லீம் எல்லாத்துக்கும் ஒரே தான். இப்ப என்ன உள்துறை அமைச்சர் என்ன வகுத்திருக்கிறார் சொன்னா, யாரெல்லாம் மத்திய அரசுக்கு ஜாதகா போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஒரு சமூகத்தில் சிலர் இருப்பார்கள் அல்லவா, அந்த இஸ்லாமியர்களுக்கு யாரெல்லாம் மத்திய அரசு எதிர்க்கிறார்களோ அவர்கள் அந்த வக்ஃபுடைய முழு சட்டத்தை திணிக்கிறார்கள். வக்ஃபுடைய சட்டம் எந்த மாற்றமும் இல்லாமல் எப்படி இருந்து 1952 சீர்திருத்தம் கொண்டு வந்த பிரச்சனைலாம் எது சமூக மக்களுக்கு பயன்படுத்துறாங்க, அதை அப்படித்தான் கொடுத்திருக்கிறோம். சில வணக்க வழிபாட்டுடைய இடங்களும் இன்று வக்ஃபுடைய சொத்து வருகிறது.
இந்த பெரிய தமிழகத்தில் வக்ஃபோர்டுடைய சேர்மன் மரியாதைக்குரிய எக்ஸ் எம்பி அப்துல் ரஹ்மான் இருக்கும் பொழுது நாங்கள் கோயில்களுடைய இடத்திலே வக்ஃபோர்டுடைய சொத்து இருந்தாலும் நாங்கள் வணக்க வழிபாட்டையும் எங்களுடைய சகோதர சமுதாயத்தின் நன்மையும் கருதி நாங்கள் அதை விட்டு விடுகிறோம் என்றுதான் சொன்னார். நாங்கள் அதில் எந்தவித சர்ச்சையும் நாங்கள் செய்ய மாட்டோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும் பொழுது வக்ஃபோர்டு விஷயமாக உங்களுக்கு எந்த இஷ்யூ வரவில்லை. அப்படியே இந்த சட்டத்தை நீங்க ஏற்றுறீங்க, எதுக்கு இந்த தீர்மானத்தை போடுறீங்கன்னு சொன்னா சொத்து உங்கள் கண்களுக்கு உறுத்துகிறது, அதை நீங்கள் யாசகத்திற்காக நீங்கள் எடுத்திருக்கீங்க. எனவே நீங்க எல்லாம் சம்பாதிக்க நிறைய இடம் இருக்கிறது, நிறைய இந்திய ஒரு சொத்துக்களை திருடி கொண்டு போயிருக்கிறார். நீங்கள் உங்களுக்கு தரத்தை வைத்து இந்தியாவை வளமை ஏற்றுக்கொண்டு என்னுடைய சபையின் சார்பாக நன்றிகளை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
வெல்ஃபேர் கட்சியின் தேனி மாவட்ட தலைவர் தோழர் முகமது சாதிக் அவர்கள் கண்டன உரையாற்ற.
இந்த இதே பங்களாமேடு திடலில் ஒரு 15 பேர் 100 பேர் இருந்தா கூட இஸ்லாமியர்கள் உரிமைக்காக எங்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதிக்காக நீங்கள் கடும் வெயிலில் இந்த அரங்கில் இந்த பங்களாமேடு திடலில் நின்று கொண்டிருக்கிற உங்களுக்கு ஏக இறைவனத்தில் சாந்தியும் நிறைவேற்றிய உடல் தமிழகத்தில் உடனடியாக 2 பக்க அறிக்கையை நாங்கள் எல்லோரும் வாசித்தோம். உலகத்தில் இருக்கிற இஸ்லாமியர்கள்
ஆனால் இந்தியாவில் நாங்கள் இருக்கிறோம். ஆகவே வெல்ஃபேர் கட்சி உங்களோட எல்லாம் வரவேற்கிறோம். அப்படி அவர் திருந்தார். இது சமூகம் எங்களை கூப்பிடுறோம், வர்றாரு, நல்கிறாரு சமூகம். எங்களுடைய கேள்வி எல்லாம் அதான். விஜய் பண்ணிருந்தா அதை திமுக கொதிக்குது, ஆர்ப்பாட்டத்தெல்லாம் கொதிக்குது. ஏன் இஸ்லாமியர்கள் ஆண்டாண்டு காலமாக திமுக அந்த காலையெல்லாம் மறையடி போச்சு. விஜய் பக்கம் இஸ்லாமியர்கள் திரளாக இஸ்லாமியர்கள் நேர்மையாக உழைத்து கடுமையாக உழைத்து யாரையும் ஏமாற்றாமல் அதானி அம்பானியை வைத்துக் கொண்டு கொள்ளையடிக்காமல் ஊர் சொத்தை கொள்ளை விளம்பரம்.
வகுப்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்பிக்காதே, மத வேற்றுமையை விதைக்காதே, பாதுகாப்போம், பாதுகாப்போம், மதத்தை பாதுகாப்போம், காப்போம், காப்போம், பறிக்காதே, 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 நிராகரிப்போம், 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 நிராகரிப்போம். வகுப்பு சட்ட திருத்தத்தை, வகுப்பு சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. வகுப்பு சட்ட திருத்தத்தை ஒன்றிய அரசை திரும்ப பெறு.
அண்ணல்.